பெண்கள் வந்து தன்னை பாதுகாப்பாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காரணிகளில் மாத்திரமே இருக்குன்னு நான் சொல்லுவேன் மெயினாக. இன்னொன்று என்னன்னாக்க, அந்த ஒரு சூழ்நிலை அந்த ஏரியா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இடத்துல சிசிடிவி இருக்குது அப்படின்னா அந்த சிசிடிவி ஒர்க் பண்ணுதா இல்லையான்றதை பார்க்க வேண்டிய கடமை வந்து காவல்துறைக்கு உண்டு. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், நிறைய குற்றவாளிகள் இருக்கக்கூடியது. அங்கே ஒரு சிறைச்சாலையும் இருக்குது, மத்திய சிறைச்சாலையும் இருக்குது. அப்போது அதுலேருந்து வரக்கூடிய வெளியாகி வரக்கூடிய ஒரு சில குற்றவாளிகள் வந்துட்டு தொடர்ந்து சில குற்றங்களை செய்யக்கூடிய வகையில் இருக்கிறவங்களா இருக்கிறவங்க அந்த மாதிரி காடுகளில் உள்ள போய் தன்னை வந்து மறைச்சிப்பாங்க. மறைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கும். செல்ஃபோன்லாம் தூக்கி போட்டுட்டு அங்கேருந்துக்கிட்டே ஸ்கெட்ச் போடுறது, அங்கேருந்து பிளான் பண்ணுறது, இதெல்லாம் செய்வாங்க. அப்போ காவல்துறை சீரிய முறையில் நடவடிக்கை எடுத்து ரோந்து பணிகளை பல ஆட்களை அங்கே நியமிக்கணும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா வந்து டைரெக்டாக control to the Coimbatore commissioner office கண்ட்ரோலில் இருக்கணும். அப்போ தான் அங்கே நடக்கக்கூடிய குற்றங்கள் என்ன ஏதுன்றதை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி அங்கே ஒரு சில வீடுகள் இருப்பதையும் நம்ம பார்க்குறோம், ரொம்ப தள்ளி தள்ளி. அந்த மாதிரியான வீடுகள் இருக்கிறவங்களும் தார்மீக அடிப்படையில் பொறுப்பெடுத்து அனார்மஸான பர்சன் ஒரு ஏரியாக்குள்ளே வராங்கனாக்கா முதல்ல அவங்கள வந்து காவல்துறைக்கு தெரியப்படுத்தணும். காவல்துறை மாத்திரம் தனியாக செயல்பட முடியாது, பொதுமக்களும் சேர்ந்து தான் செயல்படணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான இடங்களில் வசிக்கக்கூடியவர்கள், ஏன்னா இன்றைக்கி மக்கள் வந்துட்டு ஒரு இடம் கிடைக்காதா வாடகை கொடுத்து வாழ்வதை விட சொந்த வீட்டிற்கு போவதே மேல்னு ஏதோ கிடைக்கிற பைசால ஒரு நிலத்தை சின்னதாக வாங்கி ஒரு வீடை கட்டிட்டு போகிறாங்க. அது ஊர் ஒதுக்குப்புறமாகவும் இருக்குது. ஸோ போவது தவறு கிடையாது, வாழ்வது தவறில்லை. அவங்களுக்கே கூட ஒரு பாதுகாப்பு வேணும்னா என்ன பண்ணும், கோஆர்டினேஷன் இருக்கணும், போலீஸோட கோஆர்டினேஷன் இருக்கணும். அப்போது அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து காவல்துறைக்கு தெரியப்படுத்துவது, அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய விழாக்களுக்கு காவல்துறையினரை அணுகி பர்மிஷன் வாங்குறது, அவங்கள கூப்பிடுறது. ஸோ அங்கே ஆள் நடமாட்டங்களை உருவாக்கி கொண்டே இருந்தாக்க இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்காது.